நான் ஏன் தெரியுமாங்க சோழர்களை மட்டும் தூக்கி வச்சு கொண்டாடுறேன்? சோழர்கள் தான் எப்படி வாழணும் அப்படிங்கிறத காட்டிலும் தன்னோட மக்கள் எப்படி வாழ்றாங்க அப்படிங்கிறத ஆராய்ந்து அவங்களுடைய வாழ்க்கையை திட்டமிட்டு வாழ்வதற்கு நிலைநாட்டினவங்க. ரெண்டாவது, தான் வாழ்ந்ததை இப்படித்தான் வாழணும் அப்படிங்கிறத காட்டினவங்க, அந்த விஷயங்களை பதிவு பண்ணவங்க. இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக சொல்லணும் அப்படின்னா நாகரிகமான வாழ்க்கையை வாழ்ந்தவங்க. ஸோ இப்படியாப்பட்ட சோழர்களுடைய காலத்தில் நம்ம இன்னைக்கு தமிழ் கடவுள் முருகனுக்கு கொண்டாடக்கூடிய தைப்பூச திருநாளையும் கொண்டாடி இருக்காங்க. அப்படி சோழர்களுடைய காலத்தில் கொண்டாடப்பட்ட தைப்பூச திருநாள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வணக்கம் நண்பா, என்னோட பேர் காலிஸ். வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி இங்கே தைப்பூச திருநாள் அப்படின்னா என்னன்னுமே சில பேருக்கு தெரியாது. அவங்களுக்காக தைப்பூச திருநாள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். தைப்பூச திருநாள் அப்படிங்கிறது தமிழ் கடவுள் முருகர் இருக்கார்ல, அவருக்கு கொண்டாடக்கூடிய விழாக்களில் இதுவும் ஒன்று. இந்த தைப்பூச திருநாள் இருக்குல்ல, இது வருஷத்துல ஒரு நாள் மட்டும் தை மாசத்துல பூசம் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் பௌர்ணமியும் கலந்து வர்ற நாள்ல கொண்டாடப்படுறது. இந்த தைப்பூச நாள் இருக்குல்ல, அன்னைக்கு மட்டும் அதிகாலையில எங்க ஊர்ல வெள்ளனமே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வெள்ளனமே எந்திரிச்சு குளிச்சுட்டு அவங்க வீட்டுல இருக்க முருகன் படத்திற்கு சாமி கும்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் வழிபடுவாங்க. அது போக பாத்தீங்க அப்படின்னா முருகன் கோவில் இருக்கு இல்லையா, அங்கே எல்லாமே அதிகாலையிலேயே சிறப்பு பூசைகள் நடக்கும். அது மட்டும் கிடையாது, இங்கே முருகனுக்கு அறுபடை வீடுகள் இருக்குது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அங்கேயும் சிறப்பான வழிபாடுகள் நடக்கும். அதுல முக்கியமா சொல்லப்போனா திருச்செந்தூர்லையும் பழனியிலையும் ரொம்ப சிறப்பாக நடக்கும். அது மாதிரி மலேசியாவில் பினாங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாநிலம் இருக்கு, அங்கே ஒரு முருகன் கோவில் இருக்கு. அந்த கோவில்ல கிட்டத்தட்ட மூணு நாட்களுக்கு அந்த தைப்பூச திருநாளை வந்து வெகு விமர்சையாக கொண்டாடுவாங்க. இது மட்டும் கிடையாது, இப்படி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய முருகன் சன்னதிக்கு இந்த தைப்பூச திருநாளை வெவ்வேறு பேர்களில் கொண்டாடுறாங்க. இப்படி நடக்கக்கூடிய இந்த தைப்பூச திருநாள் இருக்குல்ல, இது எப்படி உருவாச்சுன்னு தெரியுமா? இதற்கு ஏகப்பட்ட புராண கதைகள் வந்து சொல்றாங்க. அதுல ஒரு ரெண்டு மூணு கதையை நான் சொல்றேன். இப்போ இந்த முருகன் இருக்கார்ல, முருகனுக்கு ஞான பலம் கிடைக்காதனால தன்னோட தாய் தந்தை அவருடைய அண்ணன் இவங்ககிட்ட கோவிச்சுக்கிட்டு பழனிக்கு போயிடுறாரு. அதாவது ஆண்டி வேடத்துல பழனிக்கு போயிடுறாரு. அப்படி பழனிக்கு போன அந்த நாளை தான் தைப்பூசமா கொண்டாடுறதா ஒரு கதை இருக்கு. அது மட்டும் கிடையாது, அசுரர்களை அழிக்கிறதற்கு பராசக்தி இருக்காங்க. அவங்களுடைய அம்மா அவங்களுக்கு வேலு அவர் வச்சிருப்பார்ல கையில வேலு, அந்த வேலை கொடுத்த நாள் தான் தைப்பூசமா கொண்டாடுறோம் அப்படிங்கிற ஒரு கதையும் இருக்கு. அது மட்டும் கிடையாது, அசுரர்களுடைய அதாவது ஒரு சில அசுரர்கள் என்ன பண்ணிருப்பாங்கன்னா சிவபெருமான்ட்ட ஒரு சில சக்திகளை வாங்கி அவர்களுடைய ஆட்டம் அதிகமா இருக்கும். அதை அடக்கிறதுக்கு தேவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா சிவபெருமான்ட்ட போய் கேட்பாங்க, இந்த மாதிரி அசுரர்கள் எங்களை வந்து ரொம்ப துன்புறுத்துறாங்க, இவங்களை எப்படியாச்சும் அழிச்சிருங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் அவருடைய நெற்றிக்கண்ணில இருந்து ஒரு ஆறு குழந்தைகளை உருவாக்கி அந்த ஆறு குழந்தைகளையும் ஆறு நட்சத்திரங்கள்ட்ட வளர்க்க சொல்லுவாராம். ஸோ அப்படி அவங்க வளர்ந்துக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் இவங்களுடைய அம்மா அந்த ஆறு குழந்தைகளையும் பார்க்க போவாங்க. இந்த ஆறு குழந்தைகளையும் ஒருமிக்க அப்படியே அணைச்சி எழும் பொழுது ஒரு உருவமும் ஆறு தலையும் கொண்ட ஒருத்தரா உருவாகுவாங்களாம். அப்படி உருவான அவர் தான் முருகர். அவர் தான் வளர்ந்து பின்னால இவங்க அம்மா அதாவது பார்வதி தேவியார் அவருக்கு வேலை கொடுத்து இவங்களை வந்து அழிக்க சொல்லுவாங்க. அப்படி அழிக்கிற அந்த நாளை தான் தைப்பூசமா கொண்டாடுறோம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கதை இருக்கு. இப்படி முருகனுக்கு தைப்பூசம் கொண்டாடக்கூடிய அந்த நாள்ல ஏகப்பட்ட கதைகள் இருக்குங்க. இப்படியாப்பட்ட இந்த தைப்பூச நாள்ல சில பக்தர்கள் என்ன தெரியுமா பண்றாங்க, நம்ம இந்த பங்குனி உத்தர திருநாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டாடுவோம். அந்த பங்குனி உத்தர நாள்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு சில பேர் முருகனுக்கு வேல் காவடி எடுப்பாங்க, காவடி பால் காவடி எடுப்பாங்க. இதே மாதிரியும் தைப்பூசம் அன்னைக்கும் கிட்டத்தட்ட தைப்பூசத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியில இருந்தே விரதம் இருந்து வேல் காவடி எடுக்கிறாங்க, பால் காவடி எடுக்கிறாங்க, சக்கரை காவடி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று எடுக்கிறாங்க, மீன் காவடி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று எடுக்கிறாங்க. இப்படி பலதரப்பட்ட காவடிகளை அந்நாளில் வந்து எடுக்கிறாங்க. இது இப்போ நடைபெற தைப்பூச விழா. இன்னையிலிருந்து கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த தைப்பூச விழா கொண்டாடி இருக்காங்க அப்படின்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, சோழர்களுடைய காலத்துல தைப்பூச விழா கொண்டாடுறதுக்கான துல்லியமான ஆதாரம் கிடைக்குது. சோழர்களுடைய காலத்துல மட்டும்தானா கொண்டாடினாங்க அப்படின்னு கேட்டா கிடையாது, எல்லாருடைய காலகட்டத்திலையும் கொண்டாடி இருக்காங்க. ஆனா அதற்கான பெருசான தகவல்கள், கல்வெட்டு ஆதாரங்கள் பெருசா கிடைக்கல, இவங்க காலத்துல மட்டும்தான் பெருசா கிடைக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா கிபி ஐநூறு அந்த காலகட்டத்திலாம் கொண்டாடியதற்கான பாடல் வரிகள்லாம் வந்து இருக்கு. அப்பர் சம்பந்தர் இருக்கார் இல்லையா, இவர் பாடிய தேவார பாடல்கள்லயே இந்த தைப்பூசத்தை பத்தின வாக்கியங்கள் அமைஞ்சிருக்கு. பொருந்திய தைப்பூசமாடி உலகம் பொலி வெய்த அப்படிங்கிற ஒரு பாடல்கள் தேவார பாடல்ல இருக்கு. இதுல தைப்பூசத்தை பத்தி சொல்லுது. சரிங்க, நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இந்த ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பல கோயில்கள்ல இந்த தைப்பூச திருநாள் கொண்டாடி இருந்தாலும் பதிவு செய்யப்பட்ட ஒரு நிகழ்வை பத்தி நம்ம பார்த்தரலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஆதித்த கரிகால சோழன் இருக்கார்ல, ராஜராஜ சோழனுடைய அண்ணன், இவருடைய காலகட்டத்தில் இந்த தைப்பூச திருநாள் வந்து கொண்டாடி இருக்காங்க. இதற்கான கல்வெட்டு ஆதாரம் எங்க கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருக்கிற திருவிடை மருதூர் அப்படிங்கிற ஊர்ல இருக்க மகாலிங்க சுவாமி அப்படிங்கிற ஒரு கோவில்ல தான் அந்த கல்வெட்டு ஆதாரம் கிடைக்குது. இந்த கல்வெட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய ஊர்களில் உள்ள தலைவர்கள் அந்த கோவில்ல ஒரு கூட்டம் போடுறாங்க. அந்த கூட்டம் போட்டு இங்க எப்படி இந்த தைப்பூச திருநாளை வந்து கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டம் போடுறாங்க. அந்த கூட்டத்துல தைப்பூச திருநாள் அன்னைக்கு வெகு விமர்சையாக கொண்டாடணும் அப்படிங்கிறதையும், அந்நாள்ல கூத்துக்கள் நடக்கணும், அதற்கு தைப்பூச திருநாள் அன்னைக்கு கூத்து நடக்கணும், அதுக்கடுத்து ரெண்டு நாட்கள் வந்து தொடர்ந்து கூத்து நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி கூத்து நடக்கிறத பத்தின கூட்டம் போட்டதாகவும், அந்த கூத்து கட்டும் நபருக்கு ஒரு குறிப்பிட்ட நிலத்தை தானம் வழங்கிய செய்திகளும் அந்த கல்வெட்டு செய்தியில வந்து இருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது தைப்பூச திருநாள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டிருக்கு, அந்நாள்ல கூத்துகளும் நடந்திருக்கு, அந்த கூத்து நடந்தவர்களுக்கு தானங்களும் வழங்கப்பட்டிருக்கு. அப்பனா எந்த அளவுக்கு அந்த காலகட்டத்தில் அந்த தைப்பூச திருநாள் கொண்டாடப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத பாருங்க. ரெண்டாவது, ராஜராஜ சோழன் இருக்கார்ல, அவர் காலத்திலையும் இந்த தைப்பூச திருநாளை வந்து கொண்டாடி இருக்காங்க. அதுக்கான கல்வெட்டு ஆதாரம் எங்க கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருவாசி மாற்று வைரதீஸ்வரர் கோவில்ல வந்து கிடைக்குது. இந்த கோவில் கல்வெட்டு செய்தி நம்மளுக்கு என்ன சொல்ல வருதுன்னா, ராஜராஜ சோழனுடைய அரண்மனையில இருக்கக்கூடிய பணிப்பெண், அவங்களுடைய பேரு கற்பகவல்லி அப்படிங்கிறவங்க வைரதீஸ்வரர் கோவிலுக்கு தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டு தன்னை தேவனார் மகள் அப்படிங்கிற மாதிரியும் தன்னோட பேரை நக்கன் கற்பகவல்லி அப்படிங்கிற மாதிரி மாத்திக்கிட்டதாகவும் சொல்லுது. அது மட்டும் கிடையாது, நாள்ல தைப்பூச திருநாள் கொண்டாடியதாகவும் தைப்பூச திருநாள் கொண்டாடியவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டதும் அந்த அன்னதானங்களுக்கு நெல் காணிக்கையாக கொடுக்கப்பட்டதாகவும் அந்த கல்வெட்டு தகவல் வந்து நம்மளுக்கு தெரிவிக்குது. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது சோழர்களுடைய காலகட்டம் தொடங்கியே நம்மளுக்கு ஆதாரத்தோட இந்த தைப்பூச திருநாள் கொண்டாடியதுக்கான ஆதாரங்கள் நம்மளுக்கு கிடைக்குது. இதற்கு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியும் சரி, அதுல இருந்து ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னோக்கியும் சரி இந்த தைப்பூச திருநாள் கொண்டாடி இருப்பாங்க.
ஆனால் அதற்கான தக்க ஆதாரம் இந்த மாதிரியான கல்வெட்டு செய்திகளில் தான் கிடைக்குது. ஸோ நம்மளுடைய பாரம்பரியமான இந்த விழாக்களை முன்னோர்கள், நம்மளுடைய முன்னோர்கள் தெள்ள தெளிவாக கொண்டாடி வர்றாங்க அப்படிங்கிறத இது மாதிரியான கல்வெட்டு ஆதாரங்கள் மூலியமாக நம்மளுக்கு தெரிய வருது. அது மட்டும் கிடையாது, இப்படிப்பட்ட கல்வெட்டு ஆதாரங்களை நாகரிகமாக சேமித்து வைத்தது சோழர்களை தவிர வேற யாராலும் இருக்க முடியாது அப்படிங்கிறதும். ஸோ இதனால தான் நான் சோழர்களை தோல்ல தூக்கி வச்சு கொண்டாடுறேன். ஸோ இந்த தகவல் இப்போ தான் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இதுக்கு முன்னாடி எனக்கு தெரியும் அப்படின்னாலும் எனக்கு ஏற்கனவே தெரியும்டா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.